அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to channel all is well my dear. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சேனல் முழுக்க முழுக்க அரபி ஓத தெரியாதவங்களுக்காக குரானையும் ஹதீஸையும் துவாக்களையும் சூறாக்களையும் கற்றுத்தரக்கூடிய ஒரு தளம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது என்னென்னா, ரசூலா சொல்லும்போது உங்களிடம் இரண்டு விஷயங்களை நான் விட்டு செல்கிறேன், அதை நீங்கள் பற்றி பிடித்திருக்கும் காலமெல்லாம் வழி கெடவே மாட்டீங்க. அது ஒன்று அல்லாஹுடைய வேதம் குர்ஆன், இரண்டாவது ரசூலாவோட வழிமுறை ஹதீஸ். ஸோ இதை ரெண்டுத்தையும் நம்மளுடைய வாழ்க்கை நெறியாக கொண்டோன்னா என்றைக்குமே நம்ம வழி தவற மாட்டோம். ஆமீன். அந்த வகையில் இன்றைக்கி ரசூலா நமக்கு கற்றுத்தந்துட்டு போன அவங்களுடைய வாழ்க்கை நெறியாகவே கொண்ட சில ஹதீஸ்களை நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவது, நம்ம எப்போ பள்ளிவாசலுக்கு சென்றாலும் இரண்டு ரக்காயத்துகள் தொழாமல் அமரக்கூடாது. இதை மஸ்ஜிதுக்கான காணிக்கைன்னு சொல்லுவோம், தஹியத்துல் மஸ்ஜித். அடுத்து, நம்மளுக்கு வாழ்க்கை வசதி அதிகமாக இருக்கிறது செல்வம் கிடையாது, மாறாக நமக்கு போதுங்கிற மனசு இருந்தாதான் அது உண்மையான செல்வம் அப்படின்னு ரசூலா சொல்லியிருக்காங்க. அதனால நமக்கு எப்பவுமே போதுமென்ற மனசு இருந்தாவே அதுவே உண்மையான செல்வம்ங்கிறத நினைவில் வச்சுக்கணும். அடுத்து, இறந்தோரை எப்பவுமே பேசக்கூடாது. இறந்தவங்களை நம்ம திட்டுறது கூடவே கூடாது. ஏன்னா அவங்க செஞ்ச நன்மை தீமையை அல்லாஹ் கிட்ட போய் பெற்றுட்டாங்க. அடுத்து, வியாபாரத்தில் அதிகமாக சத்தியம் செய்யக்கூடாதுன்னு ரசூலா எச்சரிச்சிருக்காங்க. ஏன்னா அது பொருளை விலை போக செஞ்சிடும், ஆனால் அதுக்கான வளத்தை அழித்திடும் அப்படின்னு. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே காலணி அணியும் போது, அதாவது செப்பல் அணியும் போது முதல்ல வலது சைட்லேருந்து அணியணும், வலக்காலில் அணியணும். கலற்றும் போது இடது காலிலிருந்து கலற்றணும். இது எப்போவுமே ரசூலா ஃபாலோ பண்ணின ஒரு விஷயம். இதை நம்ம சிறிய விஷயமா என்றைக்கும் எண்ணாமல் எப்போவுமே எல்லாத்துலேயுமே வலதிலிருந்து தொடங்குறது சொன்னால், அதனால எப்போவுமே நம்ம காலணி அணியும் போதும் வலது காலில் முதல்ல அணியணும், கலற்றும் போது இடது காலிலிருந்து கலட்டணும். இஸ்லாத்திலேயே சிறந்தது எது அப்படின்னு கேட்டதுக்கு ரசூலா என்ன சொன்னாங்கன்னா, யாருடைய நாவிலிருந்தும் கரத்திலிருந்தும் பிற முஸ்லீம்கள் பாதுகாப்பு பெறுறாங்களோ அவரின் செயலே சிறந்தது அப்படின்னு. அப்போ நம்மளுடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளையும் சரி, நம்ம கையால் பிறருக்கு ஏற்படுத்தக்கூடிய துன்பங்களிலிருந்தும் சரி மிக மிக கவனமாக இருக்கணும். இதிலிருந்து விலகி இருக்கிறதே நமக்கு சிறந்தது. அடுத்து, நம்மளுடைய ஒரு செருப்பு வார அறிந்து விட்டா அதை சீராக்காத வரை ஒரே ஒரு செருப்பில் நடக்க வேண்டாம். நம்மளுடைய செருப்பு வார அருந்துருச்சு அப்படின்னு சொன்னா